ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது நம்மளுடைய முருகப்பெருமானாரை பற்றி அருணகிரிநாதர் வந்து அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாருங்க. அதாவது பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உதாரணம், அதாவது அகத்தியர் பெருமான், போக பெருமான், ஔவையார், அருணகிரிநாதர், நக்கீரர், வள்ளலார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த உலகம் பூரா வந்து போற்றப்படுற மாபெரும் மகான்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைவு தீட்சை யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய முருகப்பெருமானார்கிட்ட தாங்க. அது மட்டுமே இல்லாமல் அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு எய்தினார் அப்படின்ற ஒரு பெயருக்கு வந்து உண்டான ஒரு அர்த்தமே நம்மளுடைய முருகப்பெருமான், அதாவது தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தாங்க. அது மட்டுமே இல்லாமல் டீஏஜிங் ப்ராசஸ் அப்படின்றது வந்து இன்றைக்கி சினிமாலேயும் பல சயின்ஸ்லேயும் சை சயின்டிஸ்ட்டும் வந்து சொல்லப்படுற ஒரு வார்த்தையாக இருக்க ஒரு ப்ராசஸ், அதாவது டீஏஜிங், வயதாகாமல் வந்து தடுக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து எவ்வளோ ஆராய்ச்சிகள் நடக்குது. ஆனால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது பல்லாயிரம்னு கூட சொல்லக்கூடாது, பல வருடங்கள், பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டீஏஜிங் ப்ராசஸ் அப்படின்றத ப்ரூவ் பண்ணவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தாங்க. இது கூற்றில் சொல்லப்படுறது அப்படின்னாலும் நிஜம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வயதே ஆகாமல் இருக்கவங்க தான் நம்மளுடைய இறைவனான முருகப்பெருமான் அப்படின்றது தாங்க இங்கே நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த பதிவை வந்து இமீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.